Akila கைவினை பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் என்னோட சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் இந்த வருஷம் என்னெல்லாம் பொங்கலுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது பூரா இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் வாழ்த்துறேன். வாங்க சேனலுக்குள்ள போய் இன்னைக்கு புது விதமாக உங்களுக்கு ஏதாவது சொல்லி தரணுங்கிறதுக்காக பாயம்மா வச்சுட்டு நாங்கள் உங்களுக்கு பாயம்மா செய்கிற பிரியாணி இன்னைக்கு நான் சொல்லித்தர போகிறேன். அவங்க பிரியாணி நம்ம கற்றுக்குவோம். கற்றுக்கிட்டு நீங்கள் கறி நாளுக்கு கறி பிரியாணி செய்யுங்க. அதுக்கு தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னைக்கு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை தான் இப்போ கழுவிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஜீர கறி கழுவுறது பாருங்க. நல்லா எல்லாமே பெரிய பெரிய பீஸை பிரியாணி பீஸாக வாங்கிட்டு வந்துக்கிறோம். ஒன்றரை கிலோ பிரியாணி பீஸ் வாங்கிட்டு வந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிக்கு எல்லாரும் பிரியாணி செலவு அதிகமாக செலவு பண்ணுறோம். அம்மா பார்த்தீங்கன்னா பிரியாணி செலவு அதிகமாக இல்லாமல் சூப்பராக சிம்பிளாக அழகாக சொல்லித்தராங்க. என்னன்னு கேளுங்க, என்னென்ன போடணும் அப்படிங்கிறது அம்மாவே சொல்லுவாங்க, கேளுங்க. சொல்லுங்கம்மா.
முதல்ல பட்டை கிராம்பு ஏலக்காய் நெய் எண்ணெய் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் வெங்காயம் போடணும். வெங்காயம் நம்மளுக்கு வந்து எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு கிலோவுக்கு இப்போ ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு அரை கிலோ வெங்காயம் போதும். அது மாதிரி போட்டு வெங்காயம் நல்லா செவக்கணும்.
பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயம், வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லித்தழை இதுதான் இதுக்கு தேவை.
ஆ ஆ
வெங்காயம் நல்லா செவந்தோடனே இஞ்சி பூண்டு போடணும்.
ம்
இஞ்சி பூண்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் தக்காளி போடணும்.
ம்
தக்காளி நல்லா வதக்கிட்டு த இது கொத்தமல்லி புதினா தழை போடணும்.
ஆ
போட்டுட்டு அப்புறம் தயிர் ஊற்றணும்.
இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பக்கத்துல இருந்து நம்ம பார்ப்போம், சரிங்களா? இது பாருங்க, ஒரு கிலோ ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இதை அலசிட்டு பார்ப்போம். Thank you. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன அடுப்பில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு கத்திரிக்காய் புளி கிரேவி பண்ணிட்டு இருக்காங்க. அதை
வந்து வறுத்து எடுத்துக்கணும்.
ஆ
எண்ணெயில் வறுத்து தனியாக எடுத்துக்கிட்டு அப்புறமா வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் வெ வெந்தயமும் ஜீரகமும் வறுத்து அதை மட்டும் அரைச்சிக்கணும்.
ஆ ம் ஆ ஆ சரி சரி.
அது மட்டும்தான் மசாலா. வறுத்த கத்திரிக்காய் எடுத்துட்டு அப்புறமேலா இது இருக்குல்ல, என்னது கடுகு, ஜீ இது கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் என்ன பண்ணணும், அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும் போடணும்.
ஆ ஆ ஆ போட்டு கத்திரிக்காய் வணக்கிடணுமா?
போட்டு வந்து அப்புறம் புளியை கரைச்சி நல்லா கெட்டியாக அதில் ஊற்றணும்.
ம்
ஊற்றி நல்லா அதை கிண்டணும்.
ஆ
நல்லா சுண்டி வரும்போது அந்த கத்திரிக்காய் போடணும்.
ஆ
கத்திரிக்காயும் உப்பும் போடணும். போட்டு நல்லா இது பண்ணி நம்ம உரப்பு நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம் கத்திரிக்காய் வெந்தோடனே எடுத்துடணுமா?
அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா கடைசியில் கொஞ்சோண்டு வெல்லமோ இல்லாட்டி சர்க்கரையோ கொஞ்சம் போட்டால் அந்த இனிப்பு புளிப்பு காரம் தூக்கி கொடுக்கும்.
ம் சரி சரி, ஓகேம்மா.
அவ்வளோதான். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். அந்த கிரேவிலேயே கத்திரிக்காய் அந்த வறுத்ததுனால வெந்துடும்.
ம் பாருங்க, இப்போ பார்த்தீங்களா அடுப்பில் எப்படி இருக்குதுன்ட்டு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து நம்ம அந்த பிரியாணிக்கு சைடிஷ் மாதிரிங்களாம். அதனால அந்த கிரேவி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்ப்போம்.
நெய் நம்ம ஆயில் ஊற்றிருக்கிறோம். அதோட இப்போ வெங்காயம், பட்டை, லவங்கம், வெங்காயத்தை போட்டு வணக்கிட்டு இருக்கோம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரணுங்களா, அந்த வெங்காயம் டேஸ்ட் தான் உங்களுக்கு அப்படி இருக்கும். பொறுமையாக வெங்காயத்தை ரொம்ப நேரம் நம்ம வதக்கணும். அந்த சிகப்பு வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மெரூன் கலராக வரணும். அந்த மெரூன் வந்த பின்னாடி தான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறாங்க. பாருங்க,
கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் கலர் வரணுங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கலர் வந்த பின்னாடி நம்ம இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போறோம். இதுல பட்டை, லவங்கம், வெங்காயம் மட்டும்தான் போட்டு வணக்கிட்டு இருக்கோம். சரிங்களா?
அப்போ சரி.
நிறுத்தி நிறுத்தி செஞ்சு அதெல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணிக்குவாங்க.
ஏங்க இது சரியா இருக்கா பாருங்க. வெல்லம் போடணும், இல்லாட்டி சர்க்கரை போடணும், போட்டுட்டேன். இது உர அவ்வளோதான். இந்த நிறம் வந்தால் போதும்.
இந்த இப்போ வந்து இந்த வெங்காயத்தை வணக்கணும் இல்லைங்களா, இது ரொம்ப மொறு மொறுன்னு போகாம அழகா இப்படி பொன்னிறமா வந்துருக்கு பாத்தீங்களா? இந்த கலர்ல வர அளவுக்கு பண்ணா போதும். இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போடுறோம். ரெண்டு கரண்டி போட்டிருக்கோம். பாருங்க, மூணாவது கரண்டி போட்டிருக்கோம். ரெண்டுலையுமே இது இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூறு கிராம் வாங்கி நம்ம அரைச்சி வச்சுட்டோம். சரிங்களா? அதுல சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுட்டு மீதி பூரா இதுல நம்ம போட்டுட்டோம். எப்போ வணக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் கிடைக்கும். பொறுமையா இல்லாம வணக்கலன்னா நமக்கு வந்து அவங்க பிரியாணி டேஸ்ட் நமக்கு வராது. வணக்கிறதெல்லாம் நமக்கு பொறுமையா செய்யணும்.
எல்லாம் கடை மசாலா
அதே சமயம் நம்ம தீயை விட்டக்கூடாது. தீயை விடாம அனல் நல்லா கம்மி பண்ணி நீட்டா வணக்குங்க. சரிங்களா?
ஒரு கிலோவுக்கு ஒரு அரை கிலோ தக்காளி போதும்.
ஒரு கிலோவுக்கு அரை கிலோ தக்காளியா? அவுத்து
இன்னைக்கு நான் செஞ்சுட்டு உங்களுக்கு பதமாக சொல்கிறேன், அப்புறம் எழுதி வச்சுக்கோங்க.
இரு வீடியோ எடுத்துருக்குறாங்க ஒரு பக்கம் வைங்க. ஒரு பாருங்க, ஒரு கிலோ ஜீரக சம்பா பழைய அரிசி, ஜீரக சம்பா பழைய அரிசின்னு கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஒரு சாப்பாடு.
அதை அப்படியே விட்டுருங்க,
நம்ம அந்த பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நம்ம ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும். இப்போ நான் கழுவிட்டு தான் இருக்கேன். கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு
அதை சேர்த்து சொல்லிடுங்க. இல்லை அதை சேர்த்து சேர்த்து சொல்லிடுங்க. பச்சை மிளகா போட்டுட்டு தக்காளியும் போடணும்.
ஆ ஆ இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வணக்கிட்டோம் இல்லையா? இப்போ பாருங்க, பச்சை மிளகா போட்டோம். பச்சை மிளகா அப்புறம் தக்காளி போடுறோம். அந்த தக்காளி இப்போ ஒன்றா சேர்த்து போடுறோம். ஃபர்ஸ்ட் பட்டை, லவங்கம், வெங்காயத்தை நல்லா வணக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வணக்கணும். இப்போ வந்து பச்சை மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேயே தக்காளி போட்டு வணக்கிட்டு இருக்கோம்.
அரிசி நல்லா ரெண்டு மூணு தண்ணி நல்லா கழுவிக்கணும். ரெண்டு மூணு தடவை நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கணும். அரிசியை
கழுவி ஊற வச்சிடணும்.
ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அடி பிடிக்காம நம்ம இப்படி தக்காளியை இப்படி மெதுவாக போட்டு இப்படி பண்ணணும். சரிங்களா? மெதுவாக பண்ணீங்கன்னா போதும். தக்காளியை நம்ம உடச்சி விடுறோம். இப்பயே பிரியாணி வாசம் சூப்பராக வருது, கம கமன்னு வருது.
அதுக்கு கொத்தமல்லி தக்காளி கொஞ்சம் வதங்கினா போதும்.
தக்காளி தக்காளி கொஞ்சம் வதங்கணும்னு பாருங்க. இப்போ தயிர் ஊற்றுறாங்க.
இப்போ அளவு காட்டிடலாம். அளவு காட்டிடலாம்.
அரை ஊ அழகா தக்காளி இப்போ நம்ம வணக்கிட்டோம்.
புளிக்க
தயிர் இப்போ ஊற்ற போகிறோம் பாருங்க. ரொம்ப எளிமையாக தான் செலவு வைக்கிறோம் பாருங்க.
புளிச்ச தயிராக இருந்தால் இதில் பாதி, இது புளிக்கலை.
ஆ ஆ இது வந்து புது தயிர். அதனால வந்து நம்ம இப்போ ஒரு கப்பு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இந்த தயிர் இருக்கும். அது அப்படியே தயிரை நம்ம ஊற்றுறோம். சரிங்களா?
புளிச்சதாக இருந்தால் கம்மி பண்ணிக்கலாம்.
புளிச்ச தயிராக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி ஊற்றலாங்களாம். இது நம்ம புது தயிர். இதெல்லாம் நம்ம இப்படி வணக்கிட்டு நம்ம அப்புறம் குக்கரில் தான் வைக்க போகிறோம். பாருங்க, பொறுமையாக பாருங்க. சூப்பராக கற்றுக்கிட்டு இந்த பிரியாணி அழகாக செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க.
புதினா
புதினா தழை போடுறோம் பாருங்க. புதினா தழை போடுறோம், பார்த்துக்கோங்க.
சும்மா ரெண்டு கைப்பிடி
ரெண்டு கைப்பிடி புதினா போடுறோம். சாப்பாடு ஒரு கிலோ அரிசி, ஒன்றரை கிலோ கறி போட்டிருக்கோம்.
புதினா மல்லியில் தான் அந்த பிரியாணி வாசனையே வரும்.
இந்த புதினால தான் உங்களுக்கு பிரியாணி வாசமே வருமா பார்த்துக்க. ரெண்டு கைப்பிடி வந்து புதினா.
பெரிய கை
இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி போட்டிருக்கோம்.
அரைக்க வேணாம், அரிஞ்சு தான் போடணும்.
அப்படியே மு முறிஞ்சா போட்டோம், அரைச்சி போடாதீங்கன்றாங்க. நம்ம அப்படியே அறுத்து தான் போட்டிருக்கோம். சரிங்களா?
நல்லா கிண்டி விடுங்க. தயிர் போட்டாச்சு.
ம்
அடுப்பு வேகமாக வெந்துக்கணும்.
வேகமாக தான் எரியுது, வேகமாக தான் எரியுது.
ம்
அடுப்பு வேகமாக வச்சுட்டோம். இப்போ எல்லாமே அதில் போட்டோம்.
சிக்கன் போடுறோம்.
சிக்கன் போடுறோம் பார்த்துக்கோங்க. சிக்கன் வந்து பிரியாணி சைஸுக்கு பீஸ் வெட்டிட்டு வந்து போடுறோம். பிரியாணி பீஸ் இது. சரிங்களா?
பாருங்க, தயிர் பச்சடிக்கு இப்போ என்ன பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு லைட்டாக உப்பு போட்டு பெரட்டி அப்படியே அமுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க. எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டு அப்படியே வச்சிருக்கோம். இது ஒரு பச்சை ஊற வச்சுட்டு அப்புறம் தான் தயிர் ஊற்றணுங்களாம்.
பச்சை மிளகா.
ஒரு அரை மணி நேரம் இப்படி ஊற வச்சு ஊற்றுனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றாங்க தயிர்.
ம்.
அதனால் அவங்க சொல்கிற டேஸ்ட்டு நம்ம பண்ணி பார்ப்போம். அதனால் நீங்கள் இதே மாதிரி அழகாக பண்ணி கற்றுக்கோங்க.
இல்லை, அதையும் சொல்லிடுங்க. இதில் ருசிக்கு வேணால் கொஞ்சம் கேரட்டு கேரட்டு துருவி போட்டுக்கலாம்.
இருபது நிமிஷம் ஊறணும்.
ம்.
இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம செஞ்சுக்கலாம் இது. சரிங்களா?
ருசிக்கு வேணால் கொஞ்சம் கேரட் கூட போட்டுக்கலாம்.
ஆ, ருசிக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் கேரட் கூட திருவி போட்டுக்கோங்கன்றாங்க.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு
கொஞ்சமாக கேரட் போட்டுக்கலாமா. எல்லாம் போட்டுட்டோம்ல, கறியிலே தண்ணி விடுறதுனால நம்ம தண்ணி ஒரு பொட்டு கூட ஊற்றலை. தண்ணி ஊற்றாமே பெரட்டி பெரட்டி பெரட்டிக்கிட்டே இருக்கிறோம். தீயை விட்டுறக்கூடாது. பக்கத்துலேயே இருந்து நீங்கள் அதை பெரட்டிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? பக்கத்துலேயே இருந்து வணக்கிட்டே இருக்கு பாருங்க. அதுலேயே எவ்வளோ தண்ணி விட்டுருதுன்னு பாருங்க. இதா அதுலேயே தண்ணி விடுது. நம்ம ஒரு பொட்டு கூட தண்ணி ஊற்றவே இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் மூடி வைங்க, சீக்கிரம் வேகும்.
கறியிலே தண்ணி வருது. இப்படி போட்டு நம்ம கொஞ்சம் கறி மூடி வைக்க சொல்கிறாங்க. மூடி வைப்போம். சரிங்களா?
மூடி இருக்கா? மூடி இருக்கா?
ஆ இருக்குங்கம்மா. இடையில இடையில வந்து நம்ம அடிக்கடி வந்து திறந்து பார்த்து அதை நம்ம கிண்டி விடணும். கிண்டி விட்டு கிண்டி விட்டு மூடி வைக்கணும். சிக்கன் கொஞ்சம் வேக வலிக்கும். சரிங்களா? இந்த குண்டா தான் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு பார்த்தா அங்கே எடுத்துட்டு போகல, இங்கே தான் இருக்குங்கம்மா. சரி,
இது கூட
நம்ம எல்லாம் வணக்கிட்டோமா. இப்போ கறிக்கு எவ்வளோ தேவை அந்த அளவுக்கு ஒரு பாதி உப்பு இப்போ நம்ம போட்டு கலக்குறோம். அதுக்கப்புறம் அரிசி தண்ணி ஒன்றா ஊற்றும்போது மீதி உப்பு நம்ம போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு கலக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க.
மட்டன் கூடயே தான் போடணும் பார்க்க போனால்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, ever, ever.
டம்ளர்ல நாலு டம்ளர் தான் நம்ம அரிசி எடுத்தோம். அதனால எட்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போறோம்.
இல்லை, நாலு டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும்.
இப்ப நாலு டம்ளர் பாருங்க அளந்து ஊத்தியாச்சு. சரிங்களா? இப்ப அந்த அந்த குழம்பு எடுத்து இதுல ஊத்த போறோம்.
அது மட்டனில் இருக்குது.
போறோம் நாலு டம்ளர் தண்ணி தான் ஊத்திருக்கோம். அந்த கறியிலே நாலு டம்ளர் தண்ணி வரும்னு சொல்றாங்க. அதனால நாலு டம்ளர் தண்ணி ஊத்தி அது கொதிச்சோட்டி இப்ப நம்ம அரிசி போட்டுட்டு இருக்கிறோம். நாமெல்லாம் நாலு டம்ளருக்கு எட்டு டம்ளர் தண்ணி ஊத்துவோம். அப்படிலாம் ஊற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்படி நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நல்லா இப்படி கலக்கி விட்டுட்டு நல்லா அடியோட ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு நம்ம இப்போ பாருங்க மூடி மூடி போட்டுட்டு இப்போ நம்ம நாலு டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும்.
ரொம்ப கலக்காதீங்க, உடஞ்சிரும்.
பாருங்க, அரை வேக்காடா இருக்கும்போதே போதும், ஆஃப் பண்ணிட்டு நம்ம தம் போடலான்றாங்க.
ஆஃப் பண்ணது இல்லை, அடுப்பு ஆஃப் பண்ண வேணாம், சிம்மில் வச்சுட்டு
இப்போதான் வந்து கலரும் போட்டோம். ரொம்ப சிம்மில் வச்சுட்டு மேலே தம் போட்டோம்னா போதுன்றாங்க. சரிங்களா? பழைய தோசைக்கல்லை எடுத்து நம்ம அடுப்புல வச்சிருக்கிறோம். அது நல்லா காஞ்ச பின்னாடி நம்ம பிரியாணி எடுத்து அது மேலே வைக்க போறோம். அதான் தம் கொடுக்குறதாமா. நல்லா பார்த்துக்கோங்க. முக்கால் பதத்துல தான் இப்போ சாப்பாடு வந்துருக்குது. தம் கொடுத்தா மீதி கால் வாசி நம்ம வந்து வேக வைக்க போறோம். கல் இப்போ பாருங்க சூடாகிட்டு இருக்குதாங்க. கல் நல்லா சூடான பின்னாடி இந்த பிரியாணி குண்டான அப்படியே தூக்கி அது மேலே வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். நம்ம பாருங்க எடுத்து வச்சுட்டாங்க. அந்த தோசைக்கல் மேலே எடுத்து இந்த சாப்பாடு வச்சாச்சு.
கொஞ்சம் நெய்
கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் நெய் விட்றாங்க. நெய் ஊற்றிட்டு இப்போ மூடி வைக்க போறாங்க. கால் கிலோ நெய் அது அது போட்டுக்கிறோம் நம்ம. இப்படி மூடி வச்சுட்டு மேலே தம் கொடுக்கணுமா? மேலே பாருங்க, மூடியிலேருந்து ஆவி வரக்கூடாதுன்னு பேப்பர் போடுறாங்க. பேப்பர் போட்டு மூடி வச்சிருக்காங்க பாருங்க. சரிங்களா? பேப்பர் பதிலாக இலையும் போடலாமாங்கம்மா?
இலையும்
இலை இருந்துச்சுன்னா நம்ம இலை கூட போட்டுக்கலாம் பேப்பருக்கு பதிலாக. சரிங்களா? இப்போ இந்த மெத்தட்ல நம்ம பண்ணனாதான் அவங்களோட பாய் பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும்னா இந்த மாதிரி டேஸ்ட் நம்ம பண்ணணும். நாம இந்த மாதிரி யாருமே பண்ணனதே கிடையாது.
இது இது வந்து இடையில கலக்கக்கூடாது.
ஒண்ணு ஒண்ணு நம்ம இப்ப அதிசயமா பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? ஆஹ்
ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறணும்னு சொல்லிடுறேன்.
ஆஹ் இதை வந்து இப்ப எதுவுமே பண்ணாம இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து பாருங்க, நம்ம அரை வெங்காயத்தை எல்லாம் ஊற வச்சதுல இப்ப தயிர் மட்டும் ஊத்துறோம். உப்பெல்லாம் முன்னே போட்டாச்சு. அவ்வளோ சூப்பர் டேஸ்டா இருக்குது. லெமன் இதில் ஊற்றிட்டாங்க. அதனால புளிப்பு காரம் உப்புன்ட்டு செம்மையா இருக்குது. இப்போ நம்ம தயிர் ஊற்றிருக்கிறோம். தயிர் ஊற்றி பெரட்டி வைக்க போகிறோம் நம்ம.
அதை போட்டுட்டு பெரட்டுங்க.
இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றுங்கம்மா. ஆ தயிர் ஊற்றி இங்கே பாருங்க. இப்போ தயிர் நம்ம எல்லா தயிர் நம்ம இதில் ஊற்றிருக்கிறோம். இந்த இதுக்கு நல்லா எப்படி இருக்கு பாருங்க. மறுபடியும் இப்போ வந்து பத்து நிமிஷத்துல ஒரு தடவை கலக்கி பார்க்கலான்னு கலக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க. கலக்கிட்டு மறுபடியும் இன்னொரு பத்து நிமிஷம் விடலான்னு சொன்னாங்க. வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம வைக்கணும்.
இப்போ கலக்கிட்டு இனிமேல் கலக்கக்கூடாது.
ஆ இனிமேல் கலக்கக்கூடாது.
அவ்வளோதான்.
இப்போ ஒரு தடவை கலக்கிட்டு அது எப்படி இருக்குதுன்னு வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
கொஞ்சம் பார்ப்போங்க. இன்னும் பத்து நிமிஷம் அதுவே வரும்.
அப்படி தண்ணி பத்தலைன்னா உள்ளார நடுவில் கொஞ்சோண்டு குழி பண்ணி நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இப்போ கப்புன்னு மறுபடியும் மூட போகிறாங்க. சூப்பராக வர்றது பாருங்க.
நடுவில் பொடி பண்ணி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே பக்குவம்.
பாருங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி பாருங்க ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருக்குது.
பாருங்க, இந்த பக்கம் வந்து
பிரியாணி எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். பிரியாணி பாருங்க, கொஞ்சம் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக தனித்தனியாக வந்துருக்குது பாருங்களேன். நம்ம எத்தனை தடவை செஞ்சாலும் குழஞ்சி குழஞ்சி போயிடுது. இவங்க அழகாக செஞ்சுருக்காங்க. கறி பீஸு எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த பொங்கல் எங்களுக்கு தாங்க இந்த பொங்கல். நம்ம எல்லாரும் இந்த பொங்கலை கொண்டாடணும்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சூப்பராக சாப்பிட்டு பாருங்கள். தெரியுதுங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடலாம்.
அரிசியெல்லாம் அரிசியெல்லாம் இல்லைல்ல,
இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு வாழ்த்துங்கம்மா. சூப்பர் டேஸ்ட்டை பண்ணி கொடுத்துக்கிறீங்க.
அரிசியெல்லாம் இல்லைல்ல, இப்போ நல்லா அரிசியெல்லாம் தண்ணி நம்ம வைக்கிறது குழையிறது குழையாம இருக்குது.
ம் இல்லை நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது. ம் ம்
அந்த பக்குவத்தில் செஞ்சால் குழையாது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்கம்மா. ஆ ஹாட் பாக்ஸ் எடுத்தாங்க, கொட்டி வச்சிடறேன்.